வணக்கம். தேனி மாவட்ட விவசாய செய்திகள். தேனி மாவட்டத்தில் போதிய மழை பெய்ததால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளனர். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் வைகை அணை, சோத்துப்பாறை அணை போன்ற நீர்நிலைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மேலும் இந்த மழை வெப்பத்தை குறைத்து விவசாயத்திற்கு தேவையான நீரை அளிப்பதால் பயிர்கள் செழிக்கும் என்ற நம்பிக்கையில் விவசாயிகள் மகிழ்ச்சி. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியிலிருந்து வத்தலக்குண்டு புறவழிச்சாலையில் சேடப்பட்டி, சிலுக்குவார்பட்டி, டி அணைக்கரைப்பட்டி, பெருமாள்பட்டி, மூணாண்டிப்பட்டி, தர்மத்துப்பட்டி, நடுக்கோட்டை, காமாட்சிபுரம், புள்ளிமான் கோம்பை, விராலிப்பட்டி போன்ற கிராமங்களில் நெல், சோளம் பயிரிடப்பட்டுள்ளது. மேலும் கரும்பு, வாழை, தென்னை, அவரைக்காய், காலிஃபிளவர் போன்றவை பயிரிடப்பட்டு விவசாயம் சிறப்பாக நடைபெறுகிறது. உரமிடுதல், நடவு நடுதல் போன்ற பணிகளை விவசாயிகள் மேற்கொண்டு வருகின்றனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.